நீங்க பாருவாயே
வாழ்ந்திருப்பாய் அப்பா துரியோதனா.
மாமா,
துரியோதனா
நான் கோடி கோடி ஆகிய உலகை தேடி வர எடுத்தேன்.
வாழ்ந்திருப்பாய் சுகமாக துரியோதனா.
மாமா, மாமா உத்தரையில் உலகத்தை உந்தலை இல்லாமல் நான் உலகத்தை வேணாம்.
மருமகனே துரியோதனா,
மாமா, மாமா ஏடா
ஏங்க மகாராஜா, மாமா வந்திருக்காரு, ஒரு ஸ்டூல் கூட போடலாம் எப்படிங்க?
இப்ப அவசரத்துல போயிட்டு இருக்குது,
சும்மா போட்டு உட்கார வைக்காத.
எந்த ஆபத்துல போனாலும் உக்காருங்க, ஸ்டூல் போடணுங்க.
அதனால மாதிரி சூடு போடல போடணுமா?
ஆமா ஏங்க,
மாமா சிவாசனத்தில் உட்காருங்கள்.
துரியோதனா
அவனுக்கு
ஓய்
டேய்,
போட வேண்டும் ஒரு ஆசை.
ஏங்க ஏங்க சிம்மாசனத்தை போடலாமா?
போடாடா,
போட்டா போச்சுங்க.
ஆனா சரியா போடுறா.
ஓ சரியா போடணும்.
நிமித்தி போடு. ஆடா பாவி, ஏண்டா நல்லா சேலை டேலண்டா போடுறா,
உக்கார சொல்லுங்க சாமி.
இப்படி போட்டா எப்படா உட்காருது?
இப்படியாடா போடுவேன்?
ஓய் ஓ நல்லா உட்கார.
ஏண்டா நல்லா பாரு, இப்படி நல்லா போடுறான் மாமாவுக்கு இப்படியாடா போடுவேன்?
திருப்பி போடுறா, திருப்பி போடுறா, டேய் இப்படி
ஓய் போட்டுங்க.
அவன் அருமையா போட்டுட்டு இருக்கிறான்.
போடுறா.
இப்படி போடணும்.
ஆமா, ஓ நிக்க வைக்கிறதா அருமையா நிக்க வைக்கிற.
நிக்க வைனா நிக்க வைக்க போறேன்.
சரி சரி, நல்லா தொடச்சு விடு, தொடச்சு விடு.
தொடச்சு விடுறா மாமனை, தூசு பிடிச்சு விடும்.
நான் தொடச்சு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க
தொடச்சு விடு. டேய் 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 டேய், மாமனை தூக்குடா.
ஓய்
மாமன் விழுந்துட்டா அப்படி.
மருமகனே துரியோதனா, உன் சிமாதரமே எனக்கு வேணாப்பா.
துரியோதனா, அதெல்லாம் பழைய காலத்து சேரை அப்பா, அதனால விழுந்து போயிட்டு அப்படிங்கிறியா?
ஏங்க தூசு இருந்து தொடச்சுங்க சாமி. ஆமாங்க, இதெல்லாம் இது வேணாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் வேண்டாடா மாமா. எப்படி தெரியுமா?
துரியோதனா,
மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் வெற்றி வேறு வாரிசாதம் என்று செல்லப்பட்ட மலர்கள் எல்லாம் பறித்து வந்து பட்டாடியால் தொலைத்து பணியால் கல் கிளவி அநேகங்கோடி வணக்கம் மாமா.
சரி. துரியோதனா, என் பாதத்தை பணியதுனால என்றும் சுகமாக வாழ்ந்திருப்பாயப்பா.
மாமா, ஆஹா, ஓஹோ, ஆஹா, இருந்தியே, ஆஹா, ஓஹோ, என்ன காரணம் என்று கேட்கிறாய் மாமா?
இன்று தினத்துல நான் அந்தபுரத்தில் அமர்ந்ததுனே மந்திரி விட்டு அழைத்த காரணம் என்ன? ஆமா,
என் பங்காளியாகிய யாரே அந்த ஐவர் வஞ்ச பாண்டவர்கள் பஞ்சப்படாத இவர்களை காலவனம் ஓட்டி வச்சேன்.
சரி, ஆமா, சரி.
அதனால இந்த குடிமக்கள் எல்லாம் வந்து என்னிடம் காட்டெல்லாம் அழைக்குது என்று என்னிடத்துல ஆமா, வந்து
வடகோடி கானகத்து குடிமக்கள் காட்டு மிருகங்கள் எல்லாம் வந்து போட்டதோர் வல்லாமை அழைத்துக் கொண்டு வருகின்றது.
அழித்து வருகிறது.
இது வேட்டையாடவில்லைனா இந்த நாட்டை விட்டு அயல்நாடு செல்லுகிறார் அப்படின்னு புறப்படுறாங்களா?
வேட்டையாடணும். ஆமா, புறப்படுறாங்க. அதனால நான் வேட்டைக்கு செல்லணும்.
துரியோதனா, இப்ப நான் சொல்றத கேளு.
எப்படி?
ஆனாலும் இப்ப வடகோடி கானக வேட்டைக்கு போறோம்.
போறோம்.
வேட்டை ஆடுவது போலவும் இன்னைக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய்.
ஓஹோ, என் மாமா தான் மாமா தான்.
எப்படி என்றால் பாண்டவராகி பங்காளிகளை வனம் ஓட்டினோம். எப்படி காடு சென்ற பாண்டவர் செத்தாரா பிழைத்தாரா இன்னும் நம்ம போய் பார்க்கல.
ஆஹா, பார்க்கல.
அதனால வேட்டை ஆடுவது போலவும் பாண்டவரை தேடுவது போலவும் வடகோடி கானகம் புறப்படப்பா.
ஓஹோ ஓஹோ ஓஹோ, நான் வேட்டைக்கு போன மாதிரி இருக்கும், அந்த பாண்டவர்கள் செத்தார்களா பிழைத்தார்களா என்று பார்த்த மாதிரியே இருக்கும்.
ஆமா, பார்த்த மாதிரி இருக்கும்.
மாமன்னா மாமன் ஐடியா சூப்பரா கொடுத்துட்டீங்க.
அதனால நாம எல்லாம் இருவர்களும் சென்று போகலாம்.
அதனால ஆகட்டும்.
அதுக்கு முன்பதாக உன் மனைவியாகப்பட்ட அந்தபுரத்தில் இருக்கிறார்.
முன்பதாக பெருதிருவாகட்ட
ஒரு வார்த்தை வாய் வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு போகலாம்.
சொல்லிவிட்டு பிறகு செல்லலாம். ஆகட்டும். செல்வதாக இருந்தாலும் என் மனைவி இடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனோம். அதனால நான் அழைத்து என்று என் மனைவியாக பெருந்திருவாய் ஓடி ஓடி அழைத்து வா. ஆகட்டும்.